அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு சூச்சம் பெறக்கூடிய சந்திரனின் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்தாம் இடம் ஆகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் இது மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சந்திரனின் பார்வையில் ராசியின் அதிபதி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே ஐந்தாம் இடத்தில் உற்றம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் வாழ்க்கை நிலையில உயர்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார் ஏனென்றால் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க சந்திரன் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார் சந்திரன் உச்சம் பெறும் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக உச்சம் பெறுவதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை உச்சம் பெற்று வளர்புரை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே சந்திரன் உச்சம் பெற இந்த தருணத்தில் பல்வேறு வகையில அதிர்ஷ்டகரமான யோககரமான பல அற்புதமான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் நவ கிரகங்களிலே மிக குறைந்த காலச்சக்கரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுபவர் சந்திரன் மட்டும்தான் மனித வாழ்விலும் திடீர் திடீர் என குறுகிய காலகத்திலே பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு எப்படி உருவாகிறதோ அதே போன்று சந்திரன் சுபத்துவ பாதையில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உச்சம் பெறுகிறாருங்க தனது உச்ச வீடான ராசியில் பொதுவாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பாருங்க ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆவகிரக சேர்க்கையால் அபசு சந்திரனாகவும் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் ஏனென்றால் அமாவாசை என்று தனிக்கு நிகரான பலத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க அதே போன்று சுப கிரகமான குரு சுக்கரன் புதன் பார்வை கிடைக்கும் போது பார்வை அமையும் பட்சத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் அவர் இரண்டு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுப்பாரு ஜென்மத்தில் சஞ்சரிப்பதை விட சந்திரன் பொதுவாக அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் சிரமம் ஏற்படும் அதிலும் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் உருவாகும் அப்படிப்பட்ட சந்திரன் தற்போது வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுவது பல்வேறு வகையில வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறார்கள் ஏனென்றால் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது ராசியை பார்க்கிறாருங்க இதன் காரணமாக எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் வளர்புரை சந்திரனாக சுப பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிற ஆறுங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கவராக பார்க்கப்படுகிற இவரது நட்பு கிரகமாக இருக்கின்றன அதே சமயம் புதனின் பார்வையில் இவர் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் சம கிரகங்களாக செவ்வாய் குரு புதன் சுக்கரன் சனி போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன இதில் செவ்வாயும் குருவும் சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர் சுக்கரன் மற்றும் சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுக பார்க்கப்படுகிறாருங்க சந்திரனின் பார்வையில் ராகு கேது பகை கிரகமாக பார்க்கப்படுகிறது ஆதூர் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவது தாய் வழி உறவு நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு இணக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறதுங்க குடும்பத்தில் பெண்கள் மூலமாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் அனைத்தும் ஆதூர் காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவதால் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது சுற்றுவதை விட பூமியை சுற்றுகிறாரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே அருமையான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் கிரகங்களிலே மிகவும் வேகமானவராக பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த திரு எதிர்பாராத நல்ல பல இனிமையான செய்திகள் ஆரிய வெற்றிகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக அறிவாற்றல் மிக ஏற்பட எவ்வளவு கடினமான சிக்கலான காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக சமாளிப்பதற்கான வாய்ப்பையும் அதற்கான தெளிந்த அறிவாற்றலையும் கொடுக்க போகிறாருங்க சந்திரன் நிறைந்த செல்வ வளங்களும் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு காதல் திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக வாழ்க்கை உயரக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க என்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் அமாவாசை சந்திரனாக இருக்கும் போது சனிக்கு நிகராக சுத்துவ பாதையில் குருவுக்கு நிகராக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார் எனவே அவர் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்க போகிறது நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் அருமையாகவும் செய்து முடித்து அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க துணிந்து இந்த தருணத்தில் உச்ச பெற்ற கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம் நிறைந்த நன்மையும் அபரிவிதமான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனின் அமைப்பு இப்படி இருக்க மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மனோகாரகனாக காரகனாக இருக்கக்கூடிய மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு எனவே குடும்ப ரீதியான சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவை நன்மை நிறைந்த தருணமாக மாறுகிறது என்பதை மாதுர் மாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாரு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும் ஒற்றுமை அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம் அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களது சிறு முயற்சி சிறு எண்ண ஓட்டம் கூட மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறது தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் அனைத்து விதமான பணிகளில் ஈடுபடுவது மட்டுமல்லாது அவற்றை நல்ல முறையில் செய்து முடிக்கக்கூடிய தைரியத்தை அதிகரித்து கொடுக்கிற தேவையற்ற தேவையற்ற குழப்பங்களை விளக்குகிறார் தேவையற்ற குழப்பங்கள் விலகியதே வெற்றிக்கான அடித்தளம் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு அமைகிறது எனவே வாழ்க்கை நிலையில உயர்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த சமயத்தில் நிச்சயமாக உருவாகிறது இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகள் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவ வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகள் திட்டமிட்டபடி பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது விரை செலவுகள் கட்டுக்குள் வரும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது ஐந்தில் எரிக்கிறார் பெண்மணிகளை ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தில் பார்ப்பதால் எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை பெண்மணிகள் அடித்தளமிடுகின்றனர் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் அமைப்பு காரணமாக அந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நல்ல வெற்றியை உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் மம் இனிதாக கிடைக்கும்